வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் மூன்றாவது வினாவாக வந்த ஒருங்கமை சமன்பாடுகளை உருவாக்குதல் மற்றும் தீர்த்தல், அதையோடு ஒரு சின்ன பின்ன சுருக்கல் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளை, லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தறக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது, இந்த வீடியோவின் மூலம் உங்களுக்கு என்ன ஒரு புதிய ஒரு விடயத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்ததா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் மாணவர்கள் இந்த அனுமதியோடு ரெக்கார்ட் பண்ணப்பட்டது. ஸோ அது வந்து அவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், திரும்ப ஒருக்கா ஞாபகப்படுத்தி பார்க்குறதுக்கு. அதே நேரம் பேப்பர் கிளாஸ் இந்த வீடியோக்களை வந்து அனைத்தையும் பதிவிட முடியாட்டியும் சில வீடியோக்களை வந்து யூடியூப் வழியாகவும் பதிவிடுறேன். மற்ற மாணவர்களும் பயன்பெறணும் என்ற அடிப்படையில் நீங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயம் உங்களை போல் பல நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வகுப்புக்கு வாங்க, கட்டாயம் பகிர்ந்து கொள்றதை உங்களோட கடமையாக எடுத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் சூம் கிளாஸில் போட்டும் கலந்துரையாடப்பட்டு தெளிவுபடுத்தப்படும். கடைசி நேரத்தில் எங்களுக்கு ஒரு மீட்டல் கிளாஸ் டைப்பில் வந்து ஒவ்வொரு பாடப்பரப்பும் எங்களுக்கு எந்தெந்த கேள்விகளில் என்னென்ன மாதிரி செய்யணும், என்ன மாதிரி செய்திருந்தால் இந்த கேள்விகளை நீங்கள் அணுகலாம் அப்படின்றதையும் நாங்கள் ஒரு சின்ன ஒரு மீட்டல் கிளாஸும் பார்க்க இருக்கிறோம். இணைந்து கொள்கிறோண்டா அது தொடர்பான விவரத்தை என்னட்ட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது கேள்வி, அதில் ஏ பகுதி, கூடை ஒன்றில் மாம்பழங்களும் மாங்காய்களும் உள்ளன. அதில் மாம் அதில் உள் அதில் பழங்களின் எண்ணிக்கை காய்களின் எண்ணிக்கையின் மூன்று மடங்கிலும் ஐந்து குறைவாகும். ஸோ பழம் காய் அப்படின்றது வேறு இருக்குது, மாம்பழம் மாங்காய் அது ஒரு தொடர்பு கிடைச்சிருக்கு. அதில் இருக்கிற மாம்பழங்களின் எண்ணிக்கை மாம்பழங்களின் எண்ணிக்கை காய்களின் எண்ணிக்கையிலும் மூன்று மடங்கிலும் ஐந்து குறைவாகும். காய்களின் எண்ணிக்கையின் மூன்று மடங்கிலும் ஐந்து குறைவாகும். கூடையில் மேலும் ஐந்து பழங்களை சேர்த்தால், கூடையில் மேலும் ஐந்து பழங்களை சேர்த்தால் மொத்தம் அறுபது பழமாகும். அப்போ முதல் இருந்தது ஐம்பத்தஞ்சு, அறுபது ஆகும். கூடையில் உள்ள பழங்களை எக்ஸ் எனவும் காய்களை ஒய் எனவும் கொண்டு ஒருங்கமை சமன்பாட்டை கட்டியெழுப்புக. அதனை தீர்ப்பதன் மூலம் பழங்களின் எண்ணிக்கையையும் காய்களின் எண்ணிக்கையையும் வெவ்வேறாக காண்க. மூன்றாவது கேள்வியில் நாங்கள் இப்போ பார்க்க போகிறது ஒருங்கமை சமன்பாடு. ஒருங்கமை சமன்பாட்டில் நாங்கள் எப்படி அந்த சமன்பாடை உருவாக்குறோம் அப்படின்றதான் விஷயம் இல்லையா. ஸோ ஏ பகுதியில் நாங்கள் ரெண்டு தரவுகளை வந்து கிடையாக போடுவோம், பழம் காய். பழங்களின் எண்ணிக்கை எக்ஸ் என்றும் காய்களின் எண்ணிக்கை ஒய் என்றும் எடுத்துக்கொள்வோம். ஒவ்வொரு சமன்பாடையும் இதில் வச்சு உருவாக்குவோம். விடையை விட தனியாக கொடுப்போம். இங்கே ரோமன் இலக்கம் ஒன்று ரோமன் இலக்கம் ரெண்டுலாம் போடல, நேரடியாக எங்களுடைய விட்டாச்சு. தீர்த்து நாங்கள் தனித்தனியாக கொண்டே விடையை கொடுக்கணும். சரி, விஷயம் என்னண்டா, முதலாவது தரவை அப்படியே சமன்பாடாக மாற்றுவோம். இது ரொம் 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 ரொம்ப ஈஸி. முதலாவது சமன்பாடை சமன்பாடாக மாற்றுவோம். பழங்களின் எண்ணிக்கை, பழங்களின் எண்ணிக்கை எவ்வளோடா? எக்ஸ் ஆனது பழங்களின் எண்ணிக்கை காய்களின் எண்ணிக்கையின் மூன்று மடங்கிலும், காய்களின் எண்ணிக்கை இந்த மூன்று மடங்கு, காய்களின் எண்ணிக்கை வை, வை இந்த மூன்று மடங்கு மூன்று வை, மூன்று மடங்கிலும் ஐந்து குறைவாகும். மூன்று மடங்கிலிருந்து ஐந்தை குறைச்சா மூன்று வை சய அஞ்சு எக்ஸுக்கு சமனா இருக்கும். ஸோ எனக்கு முதலாம் சமன்பாடு கிடைச்சிருது, எக்ஸ் சமன் மூன்று வை சய அஞ்சு. ஆனால் இது எனக்கு சமன்பாடு ஒருங்கமை சமன்பாட்டுக்கு ஏற்றா போல இல்லை. ஒருங்கமை சமன்பாட்டுக்கு ஏற்றா போல மாற்றணும் என்ன என்ன செய்யணும்? மூன்று வையை அங்கே போகணும். மூன்று வை அங்கே போனால் என்னடா செய்யும்? சக மூன்று வை சய மூன்று வை, இங்கே சய அஞ்சு வரும். இது சமன்பாடு ஒன்று. சரி, ரெண்டாவது சமன்பாடு என்னண்டா, இப்போ மேலும் இதுக்குள்ள வந்து ஏற்கனவே இருக்கிற பழங்கள், ஏற்கனவே மாம்பழம் பழங்களை எக்ஸும் காய்கள் வையும் இருக்கு. இதோட இன்னும் ஒரு அஞ்சு பழத்தை நாங்கள் சேர்த்தமென்றால் மொத்தமாக அறுபது பழங் அறுபது காய்கள், என்னன்னு சொல்ல தெரியல எனக்கு, வாரண்டுங்களா அந்த வசனத்தை சரியா. கூடைக்குள் மேலும் ஐந்து பழங்களை சேர்த்தால் மொத்தம் அறுபது ஆகும். அந்த பழமோ காயோன்னு சொல்லாமல் சிம்பிளாக முடிச்சாச்சு. மொத்தம் அறுபது ஆகும். ஸோ கூடைக்குள்ள மேலும் ஐந்து பழத்தை சேர்த்தா எக்ஸ் சக அஞ்சோட காய் வையேன்னு சேர்த்தா அறுபது. ரெண்டாம் சமன்பாடு கிடைச்சிருச்சு. அப்போ இங்கே சமன்பாடுக்கு போவோம். எக்ஸ் சக அஞ்சு இல்லை முதல்ல முதல் இருந்தது ஐம்பத்தஞ்சு அப்படின்றதையும் சிம்பிளாக முடிச்சிடலாமா? இந்த அஞ்சு அங்கால போனால் முதல் இருந்த எக்ஸையும் வையையும் கூட்டினா ஐம்பத்தஞ்சு வந்திருக்கணும். ஸோ ரெண்டாம் சமன்பாடு இலகுவாகவே கிடைச்சிருச்சு. இதை நீங்கள் இதில் வச்சு ரெண்டாம் சமன்பாடாக உருவாக்கியிருக்கணும் இல்லை, ஏற்கனவே இருக்க பழத்தையும் காயையும் கூட்டினா ஐம்பத்தஞ்சு வரும் நேரடியாகவே சொல்லிக்கலாம். இதை விட அஞ்சு குறைவாக இருந்திருக்க வேண்டிய மாதிரி வந்திருக்கும். ரைட், ரெண்டு சமன்பாடு ரெண்டு தெரியாக்கணியம். இதில் யார் ஒரு ஆளை நீக்கணும். யாரை நீக்கிற சுகம்? யார் சமனோ அவரை நீக்கிற சுகம். இங்கே ஒரு ஆள் சமனாக இருக்குது, நம்ம கஷ்டப்பட தேவையில்லை. யார் சமனாக இருக்குது? எக்ஸ் சமனாக இருக்குது. அந் அந்த சமனாக இருக்கிற எக்ஸை இல்லாமல் ஆக்கணும். என்ன செய்யலாம் இல்லாமல் ஆகும்? கழிச்சா இல்லாமல் ஆகும். எதுல இருந்து ஏன் கழிக்கணும்னா ரெண்டு பேரும் ஒரே குறியா இருக்கிறதால கழிச்சா தான் இல்லாம ஆகும். கழிக்க போறோம்டா எதுல இருந்து எது? இதுதான் பெருசு, பெருசுலேருந்து சின்னனா கழிப்போம். ஸோ நாங்கள் சமன்பாடு ரெண்டுல இருந்து, இது ரொம்ப இலகு இல்லையா, சமன்பாடு ரெண்டுல இருந்து சமன்பாடு ஒன்றை கழிப்போம். கொஞ்சம் கவனமாக கழிக்கணும். நீங்கள் நேராக கழிச்சே போட போகிறோம். நீங்கள் கோவையை எழுதி கழிக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆனால் நான் நேராக கழிச்சே போடுறேன். எக்ஸிலே இருந்து எக்ஸை கழிச்சா அது கழிச்சதே அதை இல்லாமல் ஆக்குறதுக்கு தான் என்ன பூஜ்ஜியம். ரைட், இப்போ சக வையில இருந்து சய மூன்று வைய கழிச்சா இங்கே தான் பிரச்சனை இருக்கு. என்னடா திசை கொண்ட என்ன கழிக்கிறோம், மறை என்ன கழிக்கிறோம். ஸோ அதன் கூட்டலா மாறும், அவசரம் வேண்டாம், அதை எழுதுவோம். சக வையில இருந்து சய மூன்று வைய நான் கழிக்க வார விடையும் ஐம்பத்தஞ்சிலிருந்து சய அஞ்ச கழிக்க வார விடையும் சமன். ஐம்பத்தஞ்சும் சய அஞ்சும் தான் ஐம்பது. கூட்டினா சய அஞ்ச கழிச்சா மாறும், வேற விட வரும். கூட்டினா வேற விடையே கழிச்சா வருமா? இல்லையே. சய இன்டு சய பிரேக்கெட் உடைக்கிறேன், சய இன்டு சய சக மூன்று வை, அங்கேயும் சய இன்டு சய சக அஞ்சு. இங்கே சுருக்கினா நாலு வை சமன், அங்கே சுருக்கினா அறுபது. ஸோ வையை காணணும்னா சமன்பாட்டின் இருபுறமும் நாலால் பிரித்து விட்டா வை சமன் பதினஞ்சு. வை சமன் பதினஞ்சுன்னா சிம்பிளாக எங்களுக்கு ரெண்டாவது சமன்பாடு இருக்குது. என்ன? எக்ஸ் சக வை சமன் ஐம்பத்தஞ்சில் பிரதியிட வை சமன் பதினைந்து என சமன்பாடு ரெண்டில் பிரதியிட எக்ஸோட பதினஞ்சை கூட்ட எனக்கு ஐம்பத்தஞ்சு வரணுமெண்டா எக்ஸ் வந்து ஐம்பத்தஞ்சிலிருந்து பதினஞ்சை கழிக்கணும், எக்ஸ் வந்து நாற்பது. எக்ஸும் கண்டுபிடிச்சிட்டோம், வையும் கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் இதை இப்படியே விட்டுறாம நாங்கள் விடையாக சமர்ப்பிக்கணும். எக்ஸ்ன்றது பழங்களின் எண்ணிக்கை, ஆரம்பத்தில் இருந்த பழம் இப்போ ஒரு அஞ்சு பழம் கூட இருக்குது. இப்போ இருக்கிறத கேட்கல, ஆரம்பத்தில் இருந்த பழத்தை தான் கேள்விடுது. ஆரம்பத்தில் இருந்த காய் பதினஞ்சு. ஸோ பழங்களின் எண்ணிக்கை நாற்பதும் காய்களின் எண்ணிக்கை பதினைந்தும் ஆகும். கேட்க கேள்விக்கு விட கொடுக்கணும். கேட்ட கேள்வி அதான் கேட்டது பிள்ளைகள். பழங்களின் எண்ணிக்கையும் காய்களின் எண்ணிக்கையும் காண்க. அதனை தீர்ப்பதன் மூலம் இப்போ இருக்கிறேன்னு சொல்லியிருந்தால் நான் திரும்ப கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். இப்போ இருக்கிறத கேட்டது மாதிரி எனக்கு புரியலை. ஓகே, பி பகுதிக்கு போகும் பிள்ளைகள். பி பகுதி கேள்வி வந்து ஒரு அட்சர கணித பின்ன சுருக்கல் வகுத்தல். இப்போ நாங்கள் பெருக்கலும் வகுத்தலுமா இருந்தால், நாங்கள் கூட்டல் கழித்தலாக இருந்தால் பகுதி என்ன தான் பிரச்சனை கொடுப்போம். பகுதி எண் சமனா இல்லையன்னா பகுதி என்ன சமனாக்கணும், சமனாக்குறதுக்கு காரணிப்படுத்துவோம் பகுதி என்ன மட்டும். இப்போ அச்சர கணித பின்ன பெருக்கல் பிரித்தல இருந்தால் நாங்கள் பெருக்கல் பிரித்தல பொதுவான காரணியை வெட்டுவோம். ஸோ காரணி இல்லைன்னா காரணிப்படுத்தணும். இப்போ மேலே இருக்கிற கோவையும் காரணி இல்லை, இவரை காரணிப்படுத்த இயலாது. ஸோ இவருக்கு ஒரு பிரேக்கெட் போடணும். இவரையெல்லாம் காரணிப்படுத்தணும். இவர் மட்டும் ஒரே ஒரு பகுதியை மட்டும் காரணிப்படுத்தியிருக்கு, மிச்சம் எல்லாம் காரணிப்படுத்தணும். பி பகுதி கேள்வி மிக இலகு பிள்ளைகள். ஏன் நாங்கள் காரணிப்படுத்துகிறோம்? பின்ன பெருக்கலோ பெருக்கல்ல, பின்ன பெருக்கல்ல தான் உண்மையாக பொதுவான காரணியை வெட்டுவோம். வகுத்தல்ல என்ன செய்வோம்? நிகர்மாறாக்கி அதை பெருக்கலாக தான் செய்ய போகிறோம். நாங்கள் வகுத்தலாக பின்னத்தில் நாங்கள் வகுத்தல் செய்கிறதில்லை. ஸோ பி பகுதி கேள்வி கேள்விகளை போவோம். எக்ஸ் வர்க்கம் சக மூன்று எக்ஸ் சய ரெண்டு, எக்ஸ் வர்க்கம் சக மூன்று எக்ஸ் சய ரெண்டு, சய ரெண்டா சக ரெண்டான்றது ஒரு குழப்பம் பாருங்க. சக ரெண்டு முழு கீழ் எக்ஸ் சக மூன்று, இதை வகுக்க போகிறோம். யாரால? எக்ஸ் வர்க்கம் சய ஒன்று முழுவதின் கீழ் எக்ஸ் அஞ்சு இன்டு எக்ஸ் சக மூன்று.
இதுலேயே இப்போவே நாங்கள் என்ன செய்திருக்கலாம், காரணிப்படுத்த துவங்கியிருக்கலாம். ஆனால் நான் ஒன்று செய்கிறேன் பிள்ளைகள், பெருக்கலாம் மாற்றிடுவோம். முதல்ல வகுக்கின்ற பின்னத்தில் நிகர், நாங்கள் பின்னத்தில் வகுத்தல் வந்து செய்கிறதே இல்லை, வகுத்தலை பெருக்கலாம் மாற்றிடுவோம். நிகர் மாறால பெருக்கப்படும். ஸோ இந்த முன்னுக்கு இருக்கிறால் மாறாது. எக்ஸ் வர்க்கம் சக மூன்று எக்ஸ் சக ரெண்டு முழுவதின் கீழ் எக்ஸ் சக மூன்று மாறாது. இதை பெருக்கலாம் மாத்திரமெண்டா அஞ்சு இன்ட்டு எக்ஸ் சக மூன்று கீழ் எக்ஸ் வர்க்கம் சய ஒன்று, எக்ஸ் வர்க்கம் சய ஒன்று. இதை வந்து நாங்கள் அடுத்த கட்டம் இதை நாங்கள் செய்கிறதுக்கு என்ன செய்ய போகிறோம் பிள்ளைகள், காரணிப்படுத்த போகிறோம். ஏன் காரணிப்படுத்த போகிறோம்? நாங்கள் இப்போ உதாரணத்துக்கு எண் கணிதத்தில் வருவோம். பத்தின் கீழ் மூன்று தர ஆறின் கீழ் அஞ்சுன்னு வந்துட்டு ஒரு கணக்குக்கு சும்மா சொல்கிறேன். நாங்கள் பொதுவான காரணி மேலேயும் கீழேயும் அஞ்சால வெட்டுவோமே, காரணியை வெட்டுறோம். காரணி என்றா என்ன? இங்கே ஈரஞ்சு பத்து, இங்கே ஐயொண்டு பத்து, சாரி ஐயொண்டு அஞ்சு. இந்த அஞ்சு வெட்டுப்பட இங்கே ரெண்டு முறை, இங்கே ஒரு முறை. அதை வெட்டுறோம்ன்றது காரணியை தான் வெட்டுறோம். ஸோ இங்கே காரணியாக பார்க்கணும். இது உறுப்புகளாக இருக்கும், உறுப்புகளாக வச்சு கொண்டு வெட்டக்கூடாது, அது பெரிய பிழை. காரணிகளைத்தான் வெட்டலாம். ஸோ இதை காரணிப்படுத்தணும். என்னென்னு காரணிப்படுத்தலாம்? மூ உறுப்பு இருபடி கோவை. காரணிப்படுத்தக்கூடியதாக இருந்தால் ரெண்டு ஈருறுப்பு காரணியை வேகமாக எழுதலாம். ஏன்னா எக்ஸ் வர்க்கத்துக்கு குணகம் இல்லை, ரெண்டு இடத்துலையும் எக்ஸ் இருக்கணும். பெருக்கினா ரெண்டு வரணும், சக ரெண்டு பெருக்க வர்றதுண்டா ஓர் ரெண்டு மட்டும்தான், கூட்டினா மூன்று வரணும், சரியா இருக்கு. ரெண்டு பேர்ட்ட குறியும் அதே தான் சக. ஸோ சக ஒன்று சக ரெண்டு. இதை நாங்கள் இதை காரணிப்படுத்தினா இதுதான் வரும். கீழே இதை வந்து காரணிப்படுத்த இயலாது, எக்ஸ் சக மூண்டை வந்து காரணிப்படுத்த இயலாது. காரணிப்படுத்த இயலாட்டி நீ தான் உனக்கு காரணி என்று ஒரு பிரக்கெட் போடணும், அதான் நியாயம். அதாவது ஒரு முதன்மை முதன்மை எண் மாதிரி. இப்போ பதிமூண்டை வேறு யாராலையும் காரணிகளின் பெருக்கமாக எழுதலாம். பதிமூண்டை பதிமூன்று மட்டும்தான் முதன்மை காரணியின் பெருக்கமாக எழுதலாம். காரணிகளின் பெருக்கமான ஒரு பதிமூன்று எழுதலாம், ஆனால் ஒன்று முதன்மையான இல்லை. ஸோ பதிமூன்று பதிமூன்று மட்டும்தான் என்ற மாதிரி எக்ஸ் சக மூன்றே எழுதுவோம். தர இது காரணிப்படுத்தி இருக்கு, இது அப்படியே இருக்கட்டும். கீழே இருக்கிற வரை காரணிப்படுத்தணும். என்ன முறையில் காரணிப்படுத்தலாம்? வர்க்க வித்தியாச முறையில் காரணிப்படுத்தலாம். எக்ஸ் வர்க்கம் சய ஒன்றின் வர்க்கம் என்று யோசிச்சு ரெண்டு ஈருறுப்பு காரணி வரும். ஏன் எதுக்கண்டு கேட்காம ஒரு காரணி எக்ஸ் சய ஒன்று, மற்ற காரணி எக்ஸ் சக ஒன்று. இது இந்த விளக்கம் எல்லாம் நாங்கள் கணக்க பார்த்துட்டோம். அது அப்படித்தான் வேகமாக காரணிப்படுத்துவோம், ஷார்ட்கட்டுகளால் காரணிப்படுத்துறது. இப்போ பொதுவான காரணியை வெட்டுவோம். அப்படியே முழுசா வெட்டணும். எக்ஸ் சக மூன்றண்ட காரணி, எக்ஸ் சக மூன்றண்ட காரணி, எக்ஸ் சக ஒன்றண்ட காரணி, எக்ஸ் சக ஒன்றண்ட காரணி. வேற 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 வெட்டுப்படுறது கொண்டும் இல்லை. மேலே பகு தொகுதி என்ன பெருக்கி போட்டால் அஞ்சு எக்ஸ் சக ரெண்டு ரெண்டு வரும், அஞ்சு இன்ட்டு எக்ஸ் சக ரெண்டு. கீழே பகுதி என்ன பெருக்கி போட்டால் ஒரே ஒரு ஆள் தான், எக்ஸ் சய ஒன்று ரெண்டு வரும். பிராக்கெட் போட்டால் என்ன, போடாட்டி என்ன, தனி ஒரு காரணி என்ன பிராக்கெட் போடாமலும் விடலாம். இதுக்கு பிறகு இந்த எக்ஸையும் இந்த எக்ஸையும் வெட்டலாம். அது காரணிக்குள்ளே இருக்க உறுப்பு, காரணிகளைத்தான் வெட்டலாம், உறுப்புகளை வெட்ட இயலாது. ஸோ வெட்டுப்படாது. விரிச்செழுத போகிற விருப்பம் இருந்தால் விரிச்செழுத, ஆனால் விரிச்செழுதாம தான் விடுறது. ஏனெண்டா எங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு இந்த கணக்கை கூட்டி கொண்டு போக வேண்டாம், எங்களுக்கு திரும்ப காரணிப்படுத்த வேண்டியிருக்கும். காரணிப்படுத்தி இருக்கிறது நல்ல மண்ட அடிப்படையில் நாங்கள் விரித்தெழுதுறையில் நீங்கள் மேலே தொகுதி என்ன வேணுமெண்டா விரித்தெழுதுறனாலும் எழுதலாம், அதுவும் உங்களோட விருப்பம். அவ்வளோதான் பிள்ளைகள். பத்து மார்க்ஸுக்கு ஒருங்கமை சமன்பாடு வழக்கமான ஏழு மார்க்ஸ் கேள்வி. சமன்பாடை கட்டி எழுப்புறதுக்கு ஒவ்வொரு மார்க்ஸ், ஒவ்வொரு சமன்பாட்டுக்கும் ஒவ்வொரு மார்க்ஸ். அதில் வைய காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ். இதில் ஒரு ஆளை நீக்கி ஒரு ஒவ்வொரு தெரியா கணியத்தை காண்றதுக்கும் ஒவ்வொரு மார்க்ஸ். ஒரு ஆளை நீக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், விடைக்கு ஒரு மார்க்ஸ், பிரதியிடலுக்கு ஒரு மார்க்ஸ், விடைக்கு ஒரு மார்க்ஸ், இறுதி விடையை சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், ஏழு மார்க்ஸ். வழக்கமான ஏழு மார்க்ஸும் அப்படியே வருது. அதுக்கு பிறகு இங்கே வருவோம். இங்கே வந்தால் நீங்கள் நிகர்மாறாக்கி அதை காரணிப்படுத்துறதுக்கு ஒவ்வொரு மார்க், ஒவ்வொரு இந்த நிகர்மாறாக்குறதுக்கு ஒரு புள்ளி, காரணிப்படுத்துறதுக்கு ஒரு புள்ளி, இறுதி விடையாக இந்த விடையை சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு புள்ளி. சில நேரம் வெட்டாமல் விட்டுருக்கலாம். இறுதி விடையாக இந்த விடையை சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு புள்ளி. நிகர்மாற்றம் செய்தாலே ஒரு புள்ளி கொடுங்க. அது சில பிள்ளைகள் காரணிப்படுத்தி போட்டு நிகர்மாற்றம் செய்யும், சிலது நிகர்மாற்றி போட்டு காரணிப்படுத்தும். அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. மொத்தமாக இந்த கேள்விக்கு உங்களுக்கு பத்துக்கு எத்தனை அப்படின்றத எனக்கு போட்டு விடணும். அப்போ தான் எனக்கு தெரியும் நீங்கள் செய்கிறீங்களோ செய்யலையோ இப்படி இருக்குது அப்படின்றது தெரியும்.